ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அமெரிக்காவில் வந்து எங்களுடைய வீட்டு தோட்டத்தில் நிற்கிறோம். நாங்கள் அன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், எங்களுடைய வீட்டில் வந்து எங்கண்ட வீட்டுக்கு முன்னுக்கு வந்து பூங்கன்றுகள் நட்டுக்கிறோம். அப்போ அந்த பூங்கன்றை நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட வந்து வீட்டு தோட்டத்தை நாங்கள் ஒருக்கா கொஞ்சம் பார்க்க போகிறோம். அப்படியே யாராவது ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வாரீங்கண்டா, முதல் தடவை வாரீங்கண்டா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போத்தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்க வந்து இது வந்து சீனியாசி பூங்கன்னு தான் சொல்கிற. பாருங்க, இதில் வந்து இரண்டு வகையான பூ இருக்குது. ஒன்று வந்து குங்கும கலர், தனி குங்கும கலரில் இருக்குது. மற்றது வந்து பாருங்க தனி ரெட்டில் இருக்குது. மற்றது வந்து தனி பிங்க் கலரில் இருக்குது. அப்படியே இஞ்சால பாருங்க, இது வந்து பட்டின் ரோசா தான். இது முதல் வந்து எல்லா வகையான ரோசா நட்டுனாங்க. ஆனால் இப்போ வந்து எங்களுடைய வீட்டில் வந்து பட்டின் ரோசா தான் நாங்கள் ஃபுல்லாக நட்டுக்கிறோம். பாருங்க, இஞ்சால நீட்டுக்கு அப்படியே நட்டுக்கிறோம். கீழே பாருங்க, இது வந்து செவ்வந்தியா பாருங்க, இது நல்ல இது வந்து ஸ்ரீலங்காவில் கூட இருக்கு. ஆனால் இங்கே வெளிநாடுகள்லையும் இப்போ வந்து இந்த பூங்காண்டு விற்பனை செய்கிறாங்க. இந்தியாவில் பாருங்க ரோசா. அப்படியே இதில் பாருங்க வெள்ளை கலர் மாதிரியும் இல்லை, வெள்ளையண்டும் இல்லை, ரோசண்டும் இல்லை, வித்தியாசமே இருக்குது பாருங்க. சீனியாசியான். இது வந்து நாங்கள் இங்கே வந்து ஒரு ஹார்ட்வேரில் தான் இந்த விதை வாங்கி வந்து போட்டுனாங்க. இஞ்சால பாருங்க ரோசா பாருங்க, எப்படி வெட்டி விட்டது இப்போ குருத்தடிச்சு நல்லா வந்து கொண்டு இருக்குது. அப்படியே இஞ்சால தொடர்ந்து பாருங்க, இஞ்சாலையும் வந்து வட்டின் ரோசா தான். இதில் பாருங்க பட்டர்ஃப்ளை. ஏன்னு சொன்னால் கூடுதலாக பூக்களில் வந்து வண்ணாத்தி பூச்சி இருக்கும். அப்போ அதை வந்து பிரதிபலிக்கும் முகமாக தான் இதில் வந்து வச்சிருக்கு. இஞ்சால வந்து கொக்கொண்டு வாங்கி வச்சிருக்கிறோம் பாருங்க. இது வந்து சோலாரில் தான், வெயிலுக்கு வந்து ரெண்டுட்டு இரவில் வந்து இது அப்படியே வடிவாயும் அழகாயும் இருக்கும். அப்படியே இஞ்சால பாருங்க ரோசா. அப்படியே நாங்கள் வந்து எங்களுடைய வாழையையும் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். வாழை இது வந்து ஸ்ரீலங்காவில் அந்த குளம்பளிய கீழே இருக்கும். ஆனால் இங்கே வந்து நாங்கள் வந்து இந்தியன் மார்க்கெட்டில் போய் ஒரு கிழங்கு வாங்கித்தான் கொண்டு வந்து நட்டுனாங்க. நல்லா வருது பாருங்க. இந்தியாவில் பாருங்க வாழைக்குட்டி நல்லா வளர்ந்துட்டு இது வந்து ஸ்ரீலங்கால இருந்து கொண்டு வந்ததான். இது வந்து சீனி வாழை. சீனி வாழையை நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறோம்டா பாருங்க. இதில் கிட்ட வந்து பாருங்க. இங்கே இந்த வாழையில் வந்து இந்த தண்டில் வந்து ரோஸ் கலரில் வரும். இதை வச்சு நாங்கள் என்ன வாழைன்னு கண்டுபிடிக்கல. இது வந்து சீனி வாழை தான், நல்லா வருது பாருங்க. இனி வந்து இலியால் வந்து விரதம் எதுமென்று சொன்னால் வெட்டி ரெண்டுலாம் வாழை இலையில் சாப்பிடணுமென்று சொன்னால் வெட்டி நாங்கள் சாப்பிடலாம். இந்தியாவில் வந்து பூங்கண்டு எல்லாமே நிற்கிது. நாங்கள் வந்து அந்த பக்கம் வந்து பார்ப்போம் போய். இதில் பாருங்க, இது வந்து அமெரிக்காவில் கூடுதலான இடங்கள்ல இப்படி தான் பூங்கண்டுகள் நிற்கிது. இது வந்து ஒரு மரம் மாதிரி தான், ஆனால் நல்ல வடிவாக பூக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்தியாவில் பாருங்க, கூட நாங்கள் வந்து இந்த முறை சீனி ஆசியா நட்டுருக்கோம். பாருங்க எப்படி அழகாக இருக்குன்னு. இந்தியாலயம் வந்து இது வந்து ரோஸில் வந்து இந்த கொத்து கொத்து மாதிரி இருக்கு பூ பாருங்க.
இந்த ரோஸ்
இது கூடுதலாக வண்டி இதில் ஆர்வம் கூடன்னு கூடுதலாக அந்த ரோசாவில் வந்து வண்டி இதில் மொய்க்கிற கூட பாருங்க. இதில் வந்து பைத்த கீழே வந்து இதில் நட்டு விட்டுனாங்க பாருங்க. காய்ச்சிட்டு அப்படியே மரத்தில் படர்றதுக்கு போகுது பாருங்க. அப்படியே இஞ்சால வாழைக்குட்டி நிற்குது. இஞ்சால பாருங்க, சீனி ஆசி தான் நாங்கள் கூட நட்டுருக்கோம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து எல்லா வகையான நிறத்துலையும் நாங்கள் சீனி ஆசி நட்டுருக்கோம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து சீனியாசியில் கொத்து கொத்து மாதிரி இருக்குன்னு,
ரோஸ் மாதிரியே இருக்கு.
ரோஸ் மாதிரியே இருக்கு. ஆனால் இது ஒரு சீனியாசி வகை தான். அதில் நல்ல கொத்து பூ மாதிரி இருக்கு பாருங்க.
ஒரே ரெண்டு மூணு நிறம்.
இதுவும் வந்து வித்தியாசமாக தான் இருக்குது. குங்கும கலரில் நல்ல வடிவாக இருக்குது.
இது அந்த ரியல் பூ மாதிரியே இல்லை நம்ம.
இதில் பாருங்க, இது வந்து ஸ்ரீலங்காவில் சீனியாசி இருக்கான இதை மாதிரி இல்லை, வித்தியாசமாக இருக்குது பாருங்க.
இல்ல ஆமா,
இது வந்து மேலுக்கு வந்து இங்கே பூவில இருந்து மேலே வந்து இடைவெளி இருக்குது.
அதுவும் இதுவும் ஒரே கலர்.
அதே மாதிரி இது கொத்து மாதிரி.
இதுல ஒரு வித்தியாசம் இருக்கு.
இதில் பாருங்க, இதுவும் ஒரு வித்தியாசம். கிட்டத்தட்ட ஒரு 7-8 வகையான சீனியாசி இருக்குது. சீனியாசிலேயே 7-8 வகையான கலரில் இருக்குது பாருங்க.
அப்படியே இஞ்சால பாருங்க பட்டன் ரோசா இருக்குது. நான் பார்க்குறேன் பாருங்க, எங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு வந்து ரெண்டு பக்கமும் இப்படித்தான் இருக்குது பாருங்க, இப்படித்தான் இருக்கும் இரண்டு பக்கம். அங்காலையும் இஞ்சால ரோசா வந்து நடுவில் நட்டுருக்குறோம் பாருங்க. இஞ்சால வந்து பாருங்க வட்டமாக கல் அடுக்கிட்டு இதில் வந்து நாங்கள் வந்து ஒரு மரம் ஒன்று நட்டுட்டு கீழே வந்து ரோசா நட்டுக்கிறோம். ஆப்பிள் மரம் ஒன்று நட்டிருக்கிறோம், நட்டுட்டு ரோசாவும் நட்டிருக்கிறோம் பாருங்க. இதில் வந்து மஞ்சள் கலர் மாதிரி ஒரு சீனியாசியா இந்த பக்கம் பாருங்க நட்டுருக்கிறோம். இதில் பாருங்க வட்டமாக கல் அடுக்கிட்டு இதுவும் வந்து அமெரிக்காவில் வந்து கூடுதலாக இருக்கிற ஒரு பூ மரம் தான் பாருங்க. பூத்துருக்கு, நல்ல வடிவாக இருக்குது. கீழே வந்து சீனியாசி சுற்றி விதை போட்டு நாங்கள் அப்படியே வந்து ஒன்று இருக்குது. இதில் பாருங்க ஒரு வித்தியாசமான கலரில் ஒரு சீனியாசி நிற்குது பாருங்க. இதுவும் வந்து ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது.
இந்த இது வந்து ஒரு என்ன கலர் தெரியல.
இதையும் பாருங்க எப்படி இருக்குங்க. அப்படியே கிட்டத்தட்ட ஒரு 10 வகைக்கான சீனியாசி நிற்குது.
நிறைய இருக்கு போல.
இதில் பாருங்க, இதுலேயும் வந்து பூங்கன்று நட்டுருக்கு. இன்னும் இது பூக்கையில் கீழே நாங்கள் சீனியாசியாக நட்டுருக்கோம் பாருங்க. எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி உங்களுடைய இடத்துலையும் இப்படி பூங்கன்று நிற்கிறான்னு சொல்லி கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. அப்படியே பாருங்க, அதுக்கு முன்னுக்கு இஞ்சாலயம் வந்து ஒரு பூமரம் நட்டுருக்கிறேன். இது வந்து பூத்து முடிஞ்சது பாருங்க. ரெண்டாயிரம் இது ஒரு வெள்ளை பூத்தான். கீழே வந்து நாங்கள் சீனியாசி நட்டிருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் வந்து எங்களுடைய வீட்டை சுற்றி இருக்கிற இடங்கள்ல எப்படி செய்திருக்கிறாங்க, எப்படி இருக்குன்றதை நாங்கள் இந்த வீடியோவில் நான் உங்களை காட்ட போகிறோம். அப்படியே பாருங்க, அங்கால வந்து பாருங்க ஒரு பெரிய ஒரு பூங்கண்டா நல்ல வடிவாக இருக்கு, கொத்து மாதிரி பூத்துருக்கு. இஞ்சாலயம் வந்து முன்னுக்கு ரோசா அதுகள் நட்டிருக்கிறாங்க. இஞ்சால வந்து பாருங்க, ஒவ்வொரு கிழமையும் வந்து கவுண்டியால் வந்து குப்பைகள் வந்து எடுக்கிறாங்க. அப்போ வந்து குப்பை வாளிகள் எல்லாம் ரோட்டுக்கரையில் நட்டுருக்குறாங்க. இஞ்சால பாருங்க, இதில் ரோசாக்கள் நிற்குது. அப்படியே இதுக்கு முன்னுக்கும் வந்து
ஆனா இப்படி ட்ரிம் பண்ணி விட்டுருக்கீங்கன்னா எவ்வளவு மொட்டு வரும்.
இதில் பாருங்க, இதுலேயும் வந்து வித்தியாசமான ஒரு பூங்கண்டா நட்டுருக்குறாங்க.
இதில் வந்து வீட்டுக்கு முன்னுக்கே வந்து பியஸ் மரம் நட்டுருக்குறாங்க. பாருங்க காய் எப்படி இருக்குன்னு பாருங்க. பெரிய பெரிய காயாக இருக்கு. நாங்கள் நினைச்ச பார்க்கல இப்படி காய் இருக்குமெண்டு பாருங்க. இப்படித்தான் அங்காலையும் பாருங்க. இதில் இந்த காய் இஞ்சால பாருங்க, இது வந்து பச்சை பிஎஸ்ல பச்சை. இஞ்சால வந்து பாருங்க பிஎஸ்ல வந்து சிவப்பு கலரில் பாருங்க. காய்ப்பாரம் தாங்கலாம அப்படியே முறிஞ்சிட்டுது பாருங்க. காய்ப்பார் இதில் பாருங்க, காய்ப்பாரம் தாங்காமலே முறிஞ்சிட்டுது பாருங்க. இது வந்து எங்களுடைய வீட்டை சுற்றி இருக்கிற இடத்தை தான் நாங்கள் காட்டி கொண்டிருக்கிறோம் பாருங்க. இஞ்சாலயம் வந்து சில பேர் வந்து முன்னுக்கு வந்து சில பேர் வந்து பூங்கண்டை நட்டுக்கிறாங்க, சில பேர் வந்து பூங்கண்டை நட இல்லை. ஆனால் இதில் வந்து இந்த வீட்டுக்காரர் வளமையாயோ ஒவ்வொரு வருஷமும் நல்ல எங்கட வீடு மாதிரி தான். ஆனால் இவங்களும் வந்து நீட்டாக தான் எப்பவும் வச்சிருப்பாங்க. இங்கே பாருங்க, கூடுதலாக வீட்டுக்கு முன்னே குறைஞ்சது 2-3 காருக்கு மேலே தான் நிற்கும். பாருங்க, வீட்டின் அமைப்பு முறை வந்து அமெரிக்காவை பொறுத்தவரையில் இப்படித்தான் இருக்கும். பாருங்க, முன்னுக்கு வந்து இது வந்து புல் வந்து வளர்க்குறது, வளர்த்து இதுக்கு பசலை எல்லாம் போட்டு மாதத்தில் 2 தரம் வெட்டி இதன்னோம் பாருங்க. அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். நாம் அந்த ஒரு தோட்டத்தை உங்களுக்கு காட்டிட்டு இந்த வீடியோ நிறைவு செய்ய போகிறேன். இதில் பாருங்க, அந்த கிழங்கு தான் வீட்டுக்கு முன்னுக்கு நட்டுக்கிறாங்க. பாருங்க, அழகாக இருக்குது. பூங்கண்டம் வந்து முன்னுக்கு நட்டு நல்ல பூத்து குலுங்கி கொண்டிருக்குது பாருங்க. இதில் பாருங்க, தொட்டி பூங்கன்று நட்டுக்கிறாங்க. ஆனால் இது வந்து எல்லா கலர்லேயுமே இருக்குது. ஆனால் இவங்கள் வந்து 2 வகையான கலர் தான் நட்டுக்கிறாங்க. அப்படியே போய் பார்ப்போம் தோட்டத்தில் என்ன இருக்குன்னு சொல்லி. ஓகே, இப்போ நாங்கள் வந்து வெண்டிக்காய் தோட்டத்தை தான் பார்க்க போகிறோம். பாருங்க எப்படி வெண்டிக்காய் வந்து காய்ச்சிருக்குன்னு சொல்லி. நல்ல வெண்டிக்காய் வந்து நல்லா காய்ச்சி கொண்டிருக்கு. இது வந்து ஒன்றை விட்ட ஒரு நாளைக்கு வந்து நாங்கள் வந்து வெண்டிக்காய் வெட்டணும். வெட்டாட்டிக்கு வந்து முத்திரும். பாருங்க, இதில் வந்து ஒரு வெண்டிக்காய் பெருசாக வந்துட்டு நான் நினைக்கிறேன் முத்தி இருக்குமெண்டு. பாருங்க வெண்டிக்காய் தோட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
இதில் பாருங்க அத்தி மரம் நல்லா காய்ச்சிருக்கு. இது வந்து எங்களுடைய அக்காவினுடைய வீட்டு தோட்டம் தான். இதில் பாருங்க நீத்து பூசணி தான். கொடி வந்து அப்படியே வளர்ந்து நல்லா பூத்து கொண்டிருக்கு பாருங்க. நல்ல பூவோட இதாக இருக்குது, பூவாக இருக்கு. இன்னும் வந்து பிஞ்சு பிடிக்கல. இப்போ வண்டுகள் பாருங்க மகரந்த சேர்க்கை செய்து கொண்டிருக்கேன் பாருங்க. இதில் பாருங்க சோளம் வந்து நட்டிருக்கிறோம் பாருங்க. சோளம் வந்து நட்டிருக்கிறாங்க, எல்லாம் பொத்தி பிடுங்கிட்டாங்க. இதில் பாருங்க வாழைக்குட்டி நட்டு வாழைக்குட்டி நல்லா வந்தோன்றிருக்கு. இது வந்து பிஎஸ் மரம் தான். இந்த முறை காய்க்கல இவைகளுக்கு. இதில் பாருங்க சோளம் வந்து நட்டிருக்கிறோம். இதில் வந்து பாருங்க கௌப்பி வந்து நட்டு காய்ச்சி கொண்டிருக்குது பாருங்க. இதில் பாருங்க வீட்டுக்கு சைட்டாக வந்து வாழை வந்து நட்டிருக்கிறாங்களே. இதில் பாருங்க எங்களுடைய வீட்டு தோட்டம் தான் நல்லா எல்லாம் நீர் பண்ணி இருக்குது. நீராக செய்த நீர் இல்லை. இது வந்து கூடுதலாக வந்து நாங்கள் இங்கே வீட்டு தோட்டம் வச்சிருக்கிறோம்னு சொன்னால் நிறைய வேலை இருக்குது.
ஆனா அட்டி அந்த
இப்போ ஒவ்வொரு 15 நாளைக்கு ஒருக்கா வீட்டுக்கு முன்னுக்கு புல் வெட்டணும். அதே மாதிரி வீட்டு தோட்டம் வந்து நீட்டாக வச்சிருக்கணும் பாருங்க. இது வந்து இப்போ நேற்று தான் துப்புரவு செய்த நீர்.
இந்த நாள் இந்த பக்கம் நேற்று அதுக்கு முதல் அங்கால நிறைய வேலையா இருக்கு. அதுக்காக தான் நான் சொல்றேன் கல்லு போடுவோம்னு சொல்லி.
அதுதான் இப்போ வந்து நாங்கள் முதற்கட்டமாக கல் பதிச்சு
இப்ப வேலைக்கு போகக்குள்ள இதுவும் செய்யறது சரியான கஷ்டமா இருக்கும் என்ன.
முதற்கட்டமாக இஞ்சால பாருங்க இதில் வந்து கல் பதிச்சுக்கிறோம். இதை மாதிரி தான் ஃபுல்லாயே பதிக்க போகிறோம். கிட்டத்தட்ட இந்த இவ்வளோ கல்லுக்குமே வந்து $300 கிட்ட வந்தது.
ம்.
இப்போ ஃபுல்லாக பதிக்கிறேன்டா கிட்டத்தட்ட $1000 கிட்ட முடியும் என்று எதிர்பார்க்குறோம்.
600.
என்ன இப்போ வந்து புல் வந்து வேகமாக வளர்றதுக்கு என்ன காரணம் நினைக்கிறேன்?
ஓ, இந்த 2 கிழமையா இங்க ஒரே மழை பெஞ்சிட்டு இருக்குது. மழைக்கு கிசுகிசு. அதை விட நாங்க புல்லு வந்து டேக் கேர் பண்றதுக்கு ஒரு நிறுவனம் ஒன்றுட்ட கொடுத்துருக்கோம், கம்பெனி ஒன்றுட்ட. அவங்க வந்து புல்லு வந்து வளர்றதுக்கு ஒரு சீட் பசலை ஒன்று போட்டுடுவாங்களோ, அது சரியான இதா வளர்ந்துட்டு இருக்குது.
பசலை
வெட்ட வெட்ட அப்படியே வந்துட்டே இருக்குது.
பாருங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து வாட்டர் மிலன் வந்திருக்கு. நட்டை நாங்கள் பாருங்க வந்திருக்கு. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஆனா பைத்தம்பொடி வைக்கிறது பிரச்சனை இல்லை. ஆனா இந்த ஒவ்வொரு நாளும் இந்த இது புடுங்குறது பெரிய வேலையா
பைத்தம் குருத்து வந்து நாங்கள் நுள்ளி விட்டாதான் பைத்தை வந்து சடைச்சு நல்லா காய்க்கும்.
காய்க்கும். இங்க பாருங்க, இது வந்து ஸ்ரீலங்கன் கோப்பி முழுக்க காய்ச்சிட்டு பாருங்க.
பாருங்க,
ஆனா இந்த முறை பார்ப்பாங்க எப்படி காய்ச்சி நம்ம.
இன்னும் ஒரு கிழமையில வந்து இதை அறுவடை செய்யலாமா. இப்போ வந்து கடுமையான மழை வந்து 2 கிழமையாக பெய்து கொண்டிருக்கிறபடியா பைத்தம்
இங்கே குட்டி எண்ணம் ஒன்று இருக்குது.
நிறைய காய் நான் நினைக்கிறேன் உள்ளுக்கும் இருக்கும்.
ஆனா அடிக்கழுகல் நோய் வந்திருக்குது. இந்த பூசணி நல்ல பெருசா வந்தது. நான் செக் பண்ணி பார்ப்ப பண்ணிட்டு நேற்று அடியில பார்த்தேன். அடியில வந்து வெட்டுப்பட்ட மாதிரி அந்த அழுகல் நோய் வந்து.
ஆனால் இந்த கல் பதிச்சா நான் நினைக்கிறேன் நிறைய பயிரோடி நல்லா வரும் என்று சொன்னால் இந்த காயெல்லாம் வந்து நிலத்தில் கிடக்கக்குள்ள கீழே வந்து அழுக பார்க்கும்.
அது குகும்பரா கீழே பெருசா இருக்கு. என்னது நீட்டா இருக்கு குகும்பரா?
காயிட ஓ குக்கும்பர், குக்கும்பர் மரத்த ஒரு இனம்தான், கக்கரி இனம்தான்.
என்னது? ஏ குகும்பர் குகும்பர். இதுல எல்லா மரம் நட்டபடியா என்ன நட்டே தெரியல.
ஆனால் உள்ளுக்கு வந்து நிறைய காய் இருக்குமென்னு நினைக்கிறேன். நான் இப்போ வந்து பார்க்கல, பிறகு வந்து இருந்தால் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அதை உங்களுக்கு காட்டுறேன்.
இன்றைக்கு என்ன சமைக்கிறது? பைத்தங்க சுண்டட்டா
இதில் பாருங்க, இன்றைக்கு வந்து சமைக்கிறதுக்கு பைத்தங்காய் வேணுமெண்டா பிடுங்கலாம்.
குடும்பட்டா?
பிடுங்க. இதில் பாருங்க, கத்தரிக்காய் பாருங்க, இந்த அளவு பெரிய காய் உண்டு.
மேலே
அப்படியே பதிவு தான், அப்படியே கத்தரிக்காய் மண்ணோட சரிஞ்சிருக்கிறார். இதுலேயும் வந்து கத்தரிக்காய் கிட்டத்தட்ட ஒரு மாதம் 15 நாள் தான் பெறும். இப்போ நாங்கள் நட்டு அதுக்கிடையிலேயே பாருங்க எல்லாமே காய்ச்சிட்டு இதால் வெண்டிக்காயும் இருக்குது. அப்போ இன்றைக்கு வந்து பைத்தங்காயும் வெண்டிக்காயும் இதாக கொடுக்க போகிறோம், கத்தரிக்காயும்.
கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, பைத்தங்காய் சுண்டலும், வெண்டிக்காய் பால் கறி வைக்கணும் நினைக்கிறேன்.
இங்கே இதுலேயும் வந்து பைத்தங்காய் நிறைய இருக்குது, இதுலேயும் பிடுங்கல. குரங்குவால் பைத்தியன்றது என்ன இது? இதில் வந்து 4 மணி பூங்கன்னு சொல்கிறது பாருங்க.
இது நான் எங்க
இது ஸ்ரீலங்காலேருந்து தான் இதை ஒன்று வந்து போட்டது. இதில் பாருங்க, கல் வச்ச இடம் நல்ல வடிவாக இருக்குது. இப்போ வந்து கடுமையாக மழை பெய்து கொண்டு இருக்குது. அதால் வந்து பயிர் கொடிகளும் வந்து செழிப்பாக இருக்குது. புல்லும் வந்து வேகமாக அதுக்கேற்ற மாதிரி புல்லும் வந்து
அடிச்சு வச்சுட்டு இந்த பூசணி இதுக்குள்ள தப்பி தவறி வந்துட்டு
இதில் பாருங்க.
ஆகலம் கூட இப்படி இருக்குது. நீங்க யாரோ கேட்டது இதுல நடுறீங்கள், இது குட்டி இதா இருக்குது. இந்த கல்லுல இதுக்கு தானே நட்டது, மண்ணும் இல்லை, இது வரும் நீங்களா கட்டுங்க.
இதில் பாருங்க வண்டியின் காய்ச்சிருக்குது. நேற்று பிடுங்க நினைக்கிறேன் வண்டிக்கு ஒன்றை விட்ட ஒரு நாளை தான் வண்டிக்காய் பிடுங்குறோம் நாங்கள்.
நேற்று வந்து
இது வந்து இனி நாளை தான் பிடுங்கலாம்.
இது என்ன?
இதில் வந்து
மிளகாய்
கரை மிளகாயும் பிடுங்க இல்லை நீர். இந்தியாவில் வந்து பாருங்க தக்காளியும் வந்து காய்ச்சிட்டுது.
பெரிய வேலையாக
இதில் வந்து பாருங்க குக்கும்பர் தான். இதில் வந்து நிறைய வந்து பூத்து நல்லா சடைச்சி நல்ல பெருசாக வந்திருக்கு. எல்லாமே இப்போ வந்து க்ளீன் பண்ணோடைய அழகாயும் நல்லாயும் இருக்குது.
உங்களோட பீச் மரத்தை காட்டுங்க.
பீச் பழம் மரம் வந்து பழம் எல்லாமே பிடுங்கி பாருங்க. இப்போ வந்து பீச் மரத்தில் பழமே இல்லை. எல்லா பழமும் வந்து பிடுங்கி ஆட்கள் எல்லாருக்கும் கொடுத்துட்டோம். இப்போ இனி வந்து நெக்ஸ்ட் இயர் தான். இதில் பாருங்க அவரை சிறகவர் நல்லா படர்ந்து அப்படியே சவண்டுட்டுது. இதை வந்து இழுத்து வந்து கட்டையில் வந்து கட்டணும்.
இங்கால கட்டணும். கட்டினா தான் அந்த மிளகா கண்டு வரும்.
இந்த மிளாக்கண்டுக்கு வந்து இப்போ இணல் பிடிக்கிறதால அதை நாங்கள் கட்டி விட்டோம் என்று சொன்னால் தான் அந்த புலாக்கண்டு நல்லா வளர்ந்து காய்க்கும். பாருங்க இப்போ வந்து எங்களுடைய தோட்டத்தில் நிற்கிறோம். பாருங்க பின்னுக்கு தக்காளி குக்கும்பர் எல்லாம் நல்லா இருக்குது. தோட்டத்துக்கு வந்தாலே ஒரு சந்தோஷம்தான் இருக்குது. தோட்டம் வந்து வெளிநாட்டில் வந்து செய்கிறது வித்தியாசமான முறையில் செய்யணும். எங்களுடைய ஸ்ரீலங்காலேயே இந்தியாவிலேயே வந்து வந்து வேறு விதமாக செய்வாங்க. வெளிநாட்டில் வந்து வித்தியாசமாக செய்யணும். எப்படி என்று சொன்னால் இப்படி வந்து பாக்ஸ் பாக்ஸாக இரண்டி அதுக்குள்ளே மண்ணை போட்டு அதுக்குள்ளே சேதன பசலை, அதாவது இயற்கை முறையிலான இலகுல அதை உக்கின பசலை எல்லாம் போட்டு அதை வந்து பதப்படுத்தித்தான் இங்கே வந்து செய்கிறேன். ஆனால் வந்து எங்களை இடங்கள்ல எல்லாம் வந்து பெரிய காணிகளில் ஏக்கர் கணக்கில் செய்வாங்க. ஆனால் வெளிநாட்டில் வந்து இப்படித்தான் செய்கிறேன். ஆனால் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு 4-5 வருடமாக வந்து தோட்டம் செய்து கொண்டு வரோம். அதால் வந்து எங்களுக்கு வந்து இது சம்பந்தமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து என்னுடைய தோட்டத்தின் வீடியோ கன பேர் பார்த்துருக்குறீங்க, நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுக்கு வந்து நன்றி. தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்க. நான் வந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து வேறு நாட்டு ஆட்களும் வந்து இங்கே தோட்டம் செய்திருக்கிறாங்க. அவங்கள்ட்டையும் கேட்டு அவங்கள்ட்டையும் வந்து நான் வந்து காணொலிகள் எடுத்து வருங்காலங்களில் போடுவேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.